வணக்கம். TNPSC Group 4-2013 கொஸ்டினை அனலைஸ் பண்ணிட்டு வரேங்க. அதில் ஜென்ரல் தமிழில் ஏற்கனவே ஒரு 50 வினாவை பார்த்துட்டுங்க. இன்னைக்கு மீதி இருக்கக்கூடிய ஒரு 50 வினாவை பார்க்கலாம். மொத வினா, மயில் உரிய மரபு சொல்லை எழுதுக. இதுல இதற்கு விடை வந்து மயில் அகவும். கரையும் என்பது காகம், காகம் கரையும். பிளிரும் யானை பிளிரும். அலறும் ஆந்தை அலறும். இரண்டாவது கேள்வி, வந்தான் என்னும் வினைமுற்று, வந்தான் என்னும் வினைமுற்று டேஸ் என வினையால் அணையும் பெயராய் வரும். வினையால் அணையும், அதாவது வினையால் அணையும் பெயர் அப்படின்னா வந்தான் என்பது வந்தவன், வந்தவன் என மாறும். வினையாளன் பெயரானா வந்தவன் என மாறும். வருவான் என்பது வந்து எதிர்கால, எதிர்கால வினைமுற்று, எதிர்கால வினைமுற்று. வாரான் என்பது எதிர்மறை வினைமுற்று. வாரான் வரமாட்டான் என்பது எதிர்மறை, நெகட்டிவா சொல்லியிருக்காங்க, ஆப்போசிட்டா சொல்றதுனால எதிர்மறை வினைமுற்று, எதிர்மறை வினைமுற்று. வந்த பெயரெச்சம், அதாவது நாம வரக்கூடிய வார்த்தை ஆ ஆள முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம், அதே ஊழு முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். மூன்றாவது கேள்வி, ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஸ் முடிவது சிறப்பு. ஆசிரியப்பாவினுடைய ஈற்றுச்சீர் வந்து ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. அதே போல பொதுவா எனினும் ஓ, இ, ஆய், என், ஹை ஆகிய ஓசைகளிலும் ஏகாரத்தில் முடியும். ஆகிய ஆசிரியப்பனுடைய ஈற்றடி வந்து ஓ, இ, ஆய், என், ஐ என்ற ஓசைகளிலும் முடியும். அடுத்த கேள்வி 54வது கேள்வி, தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல எதுகை மட்டும் வந்திருக்கா, இல்ல மோனை மட்டும் வந்திருக்கா, இல்ல எதுகை மோனை இயைபு வந்துள்ளனவா, எதுகையும் மோனை வந்துள்ளனவான்னு பார்த்தோம்னா இதுல மோனை மட்டும் வந்திருக்குது. மோனைனா முதல் எழுத்து மட்டும் தி, தே, தே. ஸோ இது வந்து மோனை மட்டும் வந்துள்ளது, சரியான விடை. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. அகர வரிசைப்படி 55வது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்க தாள கொடுத்திருக்காங்க. தா தா, தி தி, தூ தூ, தாத்தா தி தி, தூ தூ, தே தே, தை இப்படி வந்துச்சுன்னா தா ஃபர்ஸ்ட் வந்து தா வந்திருக்கு, இங்க தா இருக்கு, இங்க தா இருக்கு. அப்ப இதுக்கு அடுத்த வார்த்தை பாருங்க. தாவுக்கு அடுத்தது தா தா தீ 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 வந்திருக்கு. இங்க தீ இருக்குங்களா? தீ. அடுத்தது தை, தையல், தோடு. ஸோ ஆன்சர் இ. தரங்கம், திட்பம், தையல், தோடு. அகரவரிசையில் இருக்கும் பொழுது முதல்ல உயிர் எழுத்துக்களை பார்க்கணும், அடுத்தது மெய் எழுத்துக்களை பார்க்கணும். அந்த வரிசையில் தா, தி, தை, தோ, இது ரைட்டு. அடுத்த வினா பொறுத்துக. புலவர், ஒரு பக்கம் புலவரும் இன்னொரு பக்கம் அவர்களுடைய நூலும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா உமறுப்புலவர், உமறுப்புலவர் முதுமொழி மாலை, கம்பர் சிலை 70, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். அப்ப 4 3 2 1, ஆன்சர் ஆ. அடுத்த கேள்வி 57வது கேள்வி. உருமிடத்துதவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புறநானூறுல பரணர் பாடிய ஒரு பாடல்ல வையாவி கோப்பெருஞ்சு பேகன், வையாவி கோப்பெரும்பேகன் என்னும் குறுநில மன்னனை பரணர் பாடிய பாடல் தான் இந்த பாடல். அருகுலத்துகுந்த மகள்வயர் பொழிந்தும் உருமிடத்துதவா துவர்நில மூட்டியும் வரையா மரபின் மாறி போல கடாயானை கலர்கால் பேகன் கொடைமடம் படுத வல்லது படைமடம் படான் பிற படைமைய குறினே என்ற பாடல் மூலமாக பரணர் வந்து வையாவி கோப்பெருஞ்சோழன் கோப்பெரும் பேகன் என்னும் குறுநிலை மன்னனை புகழ்ந்து பாடியதுதான் இந்த பாடல் வரிகள். திருவிக்கா எந்த நூலின் ஆசிரியராக பணியாற்றினார்? திருவிக்கா தேசபக்தன் நூலினுடைய நாளிதழினுடைய ஆசிரியராக 2.5 ஆண்டுகள் பணியாற்றினார். அதன் பிறகு திராவிடன், திராவிடன் நவசக்தி, திராவிடன் நவசக்தி இந்த இரண்டு நாளிதழினுடைய ஆசிரியராகவும் பணியாற்றினார். பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. பொறு, பொறுத்தவர், பொறுத்தவர், அதாவது வினையால் அணையும் பெயர் பொறுத்தவர் என்பது சரியான விடை. இந்த இடத்துல பொறுத்தான் என்பது இறந்த கால பொறுத்தான், இறந்த கால வினைமுற்று. அதாவது வினைமுற்றுனா அந்த வினை செயல், பொறுத்தான் என்பது முடிஞ்சு போச்சு, அது வினைமுற்று, வினைமுற்று பெற்றுச்சு. அதே போல இது இறந்த காலமா இருக்கிறதுனால இறந்த கால வினைமுற்று. பொறுத்து என்பது வினை எச்சம், பொறுத்து வினை எச்சம். பொறுத்தல் தொழிற்பெயர். தல் விகுதி வந்துச்சுன்னா வினையெச்சம், தூள ஊழு முடிஞ்சிச்சுன்னா வினையெச்சம், தல் விகுதியில் முடிஞ்சிச்சுன்னா அது தொழிற்பெயர். அடுத்த கேள்வி, அன்பர்க்கு பணி செய்வதே உண்மை தொண்டு, அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என கூறியவர் தாயுமானவர்.
அடுத்த கேள்வி, மனிதரெல்லாம் மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து இப்பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுகன்னு கேட்டிருக்கிறாங்க. கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பொருந்தாதது அடிமோனை. அடிமோனை என்பது பொருந்தாதது. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து, இதுல எந்த எழுத்துமே பார்த்தோன்னா முதல் மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கு இது அடிமோனை பொருந்தாது இருக்கிறது. அடிமோனை தான் பொருந்தாம இருக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார் என்பதற்கு சரியான விடை 1946ல மும்பையில மக்கள் கல்விக் கழகத்தை அம்பேத்கர் தொடங்கினார். அடுத்த கேள்வி, கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வள்ளலார். கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வள்ளலார். 64வது கேள்வி, பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார்னா சொத்துரிமை இல்லாததே பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்களில் ஒன்று சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, திருவிக்கா பிறந்த துல்லம் என்ற ஊர் தற்போது டேஸ் என அழைக்கப்படுகிறதுனா தண்டலம். தண்டலம். அடுத்த கேள்வி, கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்துள்ள நெடுஞ்சாலைக்கு பெயர் ராணி மங்கம்மாள் நெடுஞ்சாலை. அடுத்த வினா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பெரிய புராணத்துல முதல் பாடல், சேக்கிழார் பாடிய பாடல் பெரிய முதல் செயல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற முதல் செயல் தான் இது பெரிய புராணத்துல இடம்பெற்ற சேக்கிழார் பாடிய பாடல். அடுத்த கேள்வி, அகர வரிசைப்படி எழுதுக. இதுல வா வரிசையில கொடுத்துருக்காங்க. வி தான் ஃபர்ஸ்டே வி வந்துருச்சு. முதல் எழுத்து எல்லாமே ஒன்றி வருது. ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். ரெண்டாவது எழுத்துல பாத்தீங்கன்னா இக்கு, இங்கு, இச்சி, இட்டு, இன்னு இந்த வரிசையில் நம்ம போட்டோங்கன்னா இதுல எது முதல் வருது? இட்டு, டா வந்திருக்கு. அப்ப டூ இங்க இருக்கு. அடுத்து இன்னு இருக்கு, இன்னு. அடுத்து தி வீழ்ச்சி. ஸோ ஆன்சர் வந்து ஆ. எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம். வினை எச்சம்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வினை எச்சம் வந்து துளு ஊழு முடியும். இது வந்து பெயரெச்சம். எடுத்தல் தொழிற்பெயர். எடுத்து என்பது வினையெச்சம். எடுத்தான் என்பது இறந்த கால வினைமுற்று. அப்ப ஆன்சர் வந்து எடுத்து, வினையெச்சனா எடுத்து. அடுத்த கேள்வி, ஞாள் என்பதற்கு என்ன பொருள்? ஞாள் என்பதற்கு தொங்குதல் என்ன பொருள்? அதாவது ஞாள் என்ற சொல் வந்து தொங்குதல் என்ற பொருளில் வருவதால் எந்த பற்றுக்கோடுமின்றி அண்டவெளியில் தொங்குகின்ற உலகத்திற்கு ஞாலம்னு பெயர் வந்தது. அடுத்த கேள்வி, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? வள்ளுவனை வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். அன்புல இனி நாம் யா ஓர் ஐவர்கள் உளரானோம். அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். எதனால் ஐவரானார்கள்? என்ன காரணமாக? அன்பால இனிமேல் வந்து நம்ம அன்பால வந்து ஐவர்களும் உளரானோம், ஓர் ஐவர்கள் உளரானோம்னு சொல்றாங்க. அதனால எதனால, என்ன காரணத்தினால? ஸோ ஆன்சர் வந்து எதனால ஐவரானார்கள் என்றதுதான் சரியான விடை, சரியான வினாவாக அந்த கூற்றுக்கு இருக்கும். தமிழ் எழுத்துக்கள்ல ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்கள்ல வீரமாமுனிவர் தான் நல்ல சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர். அதாவது முற்காலத்துல வந்து எகரமும் உகாரம் வந்து குற்றெழுத்து வேறுபாடின்றி இருந்தது. அதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா இந்த கே பே இதை வந்து குறிலாகவும், கே கமா பே இதெல்லாம் பாத்தீங்கன்னா நெடிலாகவும் வந்து இது வீரமாமுனிவர் தான் இதை கொண்டு வந்தாரு. அடுத்த கேள்வி, இம்மென்னும் முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டும் பாடவல்ல ஆசுகவி யார்? காளமேக புலவர். ஆசுகவினா பாடுன்னு சொன்ன உடனே பாடுபவர் தான் ஆசுகவி. ஆசுகவி என்பவர் பாடு என்று சொன்ன உடனே பாடக்கூடிய வல்லமை பெற்றவர் ஆசுகவின்னு சொல்லுவாங்க. இந்த பாடலை இம்மென்னும் முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டும் என்ற பாடல் வல்ல ஆசுகவி வந்து காளமேக புலவர். 75வது கேள்வி, தவறான கூற்றை தேர்வு செய்யுன்னு கொடுத்திருக்காங்க. தவறான கூற்று, மானிடவர்க்கு என்று பேச்சு படில் வாழ்க்கில்லேன் அப்படின்னு சொன்னவர் ஆண்டாள், இது ரைட்டு. வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் குலசேகர ஆழ்வார், இதுவும் ரைட்டு. கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருந்துதல் கருத்தே, இது தவறு. இது ஏன் தவறுனா இதை சொன்னவர் வந்து உமறு புலவர். உமறு புலவர் எதுல? சீரா புராணத்துல இதை சொல்லியிருப்பாரு. சீரா புராணம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதின்னு சொன்னவர் மாணிக்க வாசகர். ஸோ ஆன்சர் இ. அடுத்த கேள்வி, ஊனா ஊன், ஐயனா தலைவன், நோனா துன்பம், தேனா கடவுள். அப்ப ஆன்சர் வந்து 2143, 2143. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்பது குடிமக்கள் காப்பியம். சிலப்பதிகாரம் என்பது குடிமக்கள் காப்பியம். மணிமேகலை சீர்திருத்த காப்பியம். சீவக சிந்தாமணி வருணனை காப்பியம். குண்டலகேசி சொற்போர் காவியம். அப்ப ஆன்சர் 3142, 3142 அதான் ஆன்சர். அடுத்த கேள்வி, சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகிறாங்கன்னா வல்லாரைக்கீரை. ஞாபக சக்திக்காக நம்ம இருக்கிறதுனால அது சரஸ்வதின்னு சொல்றது வந்து வல்லாரைக்கீரையை தான் சித்தர்கள் குறிப்பிடுறாங்க.
தமிழ் படித்தால் அறம் பெருகும். தமிழ் படித்தால் அறம் பெருகும். அடுத்த வினா, பொறுத்துக்கு ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் வார்த்தை பொறுத்து சொல்லியிருக்கிறாங்க. கேம்பர் கற்பூரம், சைடு சலசலப்பு, சோஸ் கலவரம், கனாடு பொய்க்கதை. ஸோ ஆன்சர் வந்து 4 3 2 1 இ. அடுத்த வினா, நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும், நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பட்ட காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு விடை வந்து மனோன்மணியம். மருகி, மருகினா மருமகள் என்று பொருள். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமையை பேசும் நூல் வந்து குயில் பாட்டு தான் இசையின் பெருமையை பற்றி பேசக்கூடியது. கண்ணன் பாட்டுல கண்ணனை வந்து பாட்டோட தலைவனா வச்சு கண்ணன் செய்த குறும்புகளை பற்றி சொல்லக்கூடியது கண்ணன் பாட்டு. பாஞ்சாலி சபதத்துல பாஞ்சாலியை பற்றி கூறக்கூடியது. பாப்பா பாட்டு விளையாட்டு பாடல்களாக இடம்பெற்றிருக்கும். ஸோ ஆன்சர் வந்து குயில் பாட்டு. புதுநெறி கண்ட புலவர் யார் என்று போற்றப்படுபவர் வந்து ராமலிங்க அடிகளார் தான் புதுநெறி கண்ட புலவர். இது யார் சொன்னார்னா பாரதியார் தான் இப்படி சொல்லியிருப்பார். பாரதியார் வந்து ராமலிங்க அடிகளார புதுநெறி கண்ட புலவர்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி, ஒரு பக்கம் வந்து அதாவது இது திருக்குறள்ல வரக்கூடிய ஒரு கேள்வி இது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அப்படின்னு ஆரம்பிக்கும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் என்பும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர்னு வரும். அன்புடையர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பு ஆர்வம் உடைமை அது இன்மை நட்பென்னும் நாடாப் சிறப்பு அன்பின் வழி இது உயர்நிலை. ஸோ ஆன்சர் வந்து 4 3 1 2, 4 3 1 2. அடுத்த வினா, கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை வந்து 96. கம்பராமாயணத்தில் கம்பர் 96 வகையான ஓசை வகைகளை சொல்லியிருக்கிறார். அதே போல வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் 96 என்ற கடைக்கு உள்ளது. அப்ப ஸோ ஆன்சர் வந்து 96. பண்ணுடு தமிழொப்ப என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் வந்து தேவாரம். பண்ணுடு தமிழொப்பா என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் தேவாரம். பொருந்தா தொடரை கண்டறிய. அடக்கம் அமரல் உய்க்கும் அடங்காமை ஆரூரில் உய்த்துவிடும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீதும் நன்றும் பிறதரவாரா. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இது பாருங்க, இது அடக்கம் அமரல் உய்க்கும், கற்க கசடர, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், இது மூணுமே பார்த்தோன்னா திருக்குறள். மூன்றும் திருக்குறள். இங்க தீதும் நன்றும் பிறதரவாரா இது வந்து புறநானூறுல கணியன் பூங்குன்றனார் வந்து 192வது பாடலா சொல்லியிருப்பார். கணியன் பூங்குன்றனார் 192வது பாடலை யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற பாடலை தான் இது வரும். ஆக இந்த மூணு திருக்குறள், இது மட்டும் புறநானூறு. அதனால பொருந்தாதது வந்து ஈதான் ஆன்சர். அடுத்த வினா, கூற்று கூறியவர். இந்த பக்கம் இருக்கிறது கூற்று கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் சொன்னவங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. தேராமன்னா செப்புவது உடையேன், இதை சொன்னவர் வந்து தேராமன்னா, இதை சொன்னது வந்து சிலப்பதிகாரத்துல கண்ணகி சொல்லியிருப்பாங்க. தீயும் கொள்ளா தீவினை யாட்டியேன், தீயும் கொள்ளா தீவினை யாட்டியேன்னு சொன்னவங்க வந்து ஆதிரை. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக சொன்னவங்க வந்து மணிமேகலை. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் சொன்னது கோவலன். ஸோ ஆன்சர் 4 3, தேராமண்ணான்னு சொன்ன 3 கண்ணகி, தீயும் கொள்ள தீவினை பாட்டியன் வந்து ஆதிரை. அப்போ 3 4 3 4 1 2. அப்போ ஆன்சர் வந்து ஆ. 63 தனியடியார், 63 தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் வந்து பெரிய புராணம். 63 தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் வந்து பெரிய புராணம். அடுத்த கேள்வி, பொருத்தமான பழமொழியை கண்டறியின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்றாரை கற்றாரை காமுறுவர், கற்றாரை கற்றாரை காமுறுவர்னா பாம்பரியும் பாம்பின், அதாவது கற்பு அந்த நல்ல படித்தவர்களுடைய குணநலன்களை வந்து படித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால பாம்பரியும் பாம்பின் கால் என்பது சரியான விடை. செழுங்கனி தீஞ்சுவை, செழுங்கனி தீஞ்சுவை, இதை வந்து எப்படி பிரிச்சு எழுதலாம்னா செழுமை, செழுங்கனிய செழுமை கூட்டல் கனின்னு பிடிக்கலாம். பிளஸ் தீஞ்சுவையை வந்து தீம் கூட்டல் சுவைன்னு பிரிக்கலாம். இது எப்படின்னு இது இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா, ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி, ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு செழு கூட்டல் கனின்னு மாறும், செழு கூட்டல் கனின்னு மாறும். அப்புறம் இனமிகழ் விதிப்படி, இனமிகழ் விதிப்படி வருமொழியின் இனமான, இது கானுடைய இனமான இங்கு சேர்ந்து செழு கூட்டல் இங்கு இக்குனுடைய இன எழுத்து பார்த்தீங்கன்னா இங்கு, இக்குக்கு வந்து இங்கு தான் இன எழுத்து. ஸோ செழுங்கனின்னு மாறும். அதே போல தீம் கூட்டல் சுவை என்பது, தீம் கூட்டல் சுவை என்பது முன்னின்ற மெய்த்திரிதல், முன்னின்ற மெய்த்திரிதல். அந்த விதிப்படி வருமொழி முதலில் வந்த வல்லினத்திற்கு சூ இனமான நகரமாய் திரிந்து தீஞ்சுவையாக மாறும். ஸோ ஆன்சர் வந்து இ. அடுத்து முடகினன், முடுகினன், முடுகினன் என்னன்னா வேகப்படுத்துதல், துரிதப்படுத்துதல். முடுகினன் என்பது துரிதப்படுத்துதல். இதுக்கு எதிர்ச்சொல்லி கேட்டுறாங்க, அப்ப நிறுத்த வேண்டியதுதான், நிறுத்தினான். முடுக்கினான்னா செலுத்தினான் அர்த்தம், அதை நிறுத்தினான்னு சொல்லிடலாம். வையகமெல்லாம் மெமதன என்றெழுதுமே என்ற புகழுக்குரிய மன்னன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு விட பாண்டியன், பாண்டிய மன்னன் தான் வையகமெல்லாம் மெமதன எமதென என்றெழுதுமே அப்படின்னு சொன்னது. இது வந்து முத்துள்ளாயிரம் என்ற நூல்ல வந்து சேர சோழ பாண்டியர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதே போல பாண்டிய மன்னனுடைய சிறப்பு என்னன்னா, நெருங்கி அமைந்த இலை போன்ற, நெருங்கி அமைந்த இலை போன்ற வடிவிலான வேலையுடைய பாண்டிய மன்னனினுடைய யானையானது பகை மன்னரின் அகன்ற மார்பினை ஓலையாக கொண்டு தன் கூறிய தந்தத்தினை எழுத்தாணியாக்கி செல்வம் நிலைத்த உலகமெல்லாம் எம் பாண்டியருக்கு உரியதுன்னு எழுதியிருக்கும். அதனால இந்த புகழுக்குரியவர் வந்து பாண்டியன்.
அடுத்த கேள்வி, சரியானவற்றை காண்க. நீ கூட்டல் ஐ நின்னை, இது ரைட்டு. நீ கூட்டல் அது நினது, இது ரைட்டு. நீ கூட்டல் ஆள், இது தவறு. ஏனென்றால் நீ கூட்டல் ஆள்னா நின்னால் வரும். நீ கூட்டல் ஆள்னா நின்னால். நீ கூட்டல் கு, இது வந்து நினக்கு அல்லது உனக்குன்னு கொண்டு வரும். நினக்கு இல்லைன்னா உனக்கு. அப்ப 1 2 மட்டும் தான் ரைட்டு, 1 2 சரி. அடுத்த வினா, உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கக்க கூம்பும் பருவத்து. கொக்கக்க கூம்பும் பருவத்துனா கொக்கு வந்து ஒற்றைக்காலில் தவம் இருந்து காத்திருக்கிறதுன்னு அர்த்தம். கொக்கக்க கூம்பும் பருவத்து, கூம்பும் பருவத்துனா காத்திருத்தல். சினை பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சினை என்பது உறுப்பை குறிக்கும். அப்ப உறுப்பு வர மாதிரி இருக்கக்கூடிய பெயர் சொல்லுதுன்னா மூக்கன். மூக்கன் என்பது தான் சினை பெயர். ஊரன் என்பது வந்து இடப்பெயர், இடப்பெயர். வரியன் என்பது குணப்பெயர். கடையன்னா இடப்பெயர், கடைசியில் இருக்கிறான்றதை சொல்றது இடப்பெயர். அடுத்த கேள்வி, மணக்குகை இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. மணக்குகை என்பது உருவகம். உருவகம்னா மனமும் குகையும் ஒன்று வருவது, அதாவது உவமைக்கும் பொருளுக்கும் வேறுபாடு இன்றி உவமையினையே பொருளாக கூறுவது. உவமைக்கும் பொருளுக்கும் வேறுபாடு இல்லாம உவமையினையே பொருளாக கூறுவது வந்து உருவகம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இன்ப வெள்ளம், அடிமலர், மலர் குகை இதெல்லாம் சொல்லலாம். அப்ப ஆன்சர் வந்து உருவகம். 99வது கேள்வி, உளமனைய தன்னளித்தாய் உருவெனீர் பரிவகற்று உருமெனில். இலக்கண குறிப்பு உருமெனில், உருவெனிலுடைய இலக்கண உளமனைய தன்னித்தாய் உறவெனீர் பரிவகற்று. இதுல உருவெனிலுடைய இலக்கண குறிப்பு. நமக்கு தெரியும், சால உரு தவ நனி கூர் நனி கூர் களி சால உரு தவ நனி கூர் களி கடி மா இதெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து உரிச்சொல் தொடர். இங்க உருன்னு இருக்கு, அப்ப இது உரிச்சொல் தொடர். அப்ப ஆன்சர் உரிச்சொல் தொடர். கடைசி வினா, கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இது எந்த தொடர் சரியான தொடர்னா சன்மார்க்க கவி ராமலிங்க வள்ளலார்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. ஏன்னா ராமலிங்க வள்ளலார் வந்து புதுநெறி கண்ட புலவர் சொல்லிட்டு ஏற்கனவே முன்ன கொஸ்டின்லையும் நான் பார்த்துருக்கேங்க. அப்ப புதுநெறி கண்ட புலவர் வந்து வள்ளலார், சன்மார்க்க கவி வந்து ராமலிங்க அடிகளார். ஸோ சிலம்பு செல்வர் வந்து ம.பொ. சிவஞானம். இசைக்குயில் சரோஜினி நாயுடு, இது ரைட்டு. கவிக்கோ அப்துல் ரஹ்மான், அப்ப இதுவும் தப்பு. இது மூணுமே தப்பு, இதுதான் ரைட்டு. சரி, ஓகே, thank you. இது இந்த ரெண்டு கிளாஸ்ல TNPSC Group 4ல 2013ல கேட்ட வினாவில இருந்து 100 வினாவை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டோங்க. அடுத்த கேள்வி, அடுத்த வினாத்தாள் வந்து அனலைஸ் பண்ணலாம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.